மாடு விட்டாச்சு போட்டு மொத்தம் பனிரெண்டு வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் பனிரெண்டு வண்டிகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனியசாமி கலைஞான புறமா மகமயமந்தனை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூரா. கடுமையான போராட்டம். வருண் பிரபாகரன் செல்வம் எடுத்து மூவார். ராஜபுரா போடு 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 போடு. மகேந்திரன் சிங்க ராஜபுரமா முதலாவதாக மகேந்திரன் சிங்கராஜபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி புதுக்கோட்டை ரமேஷ். ஆனா ஆனா மைக் செட்டுக்காரவ எங்க இருக்க நீங்க எல்லாம் மைக் செட்டுக்காரவ உண்மையிலே சொல்றேன், நல்ல மைக் செட்டா இருந்தா அடுத்த வருஷம் போடுங்க, என்னோட போடாதீங்க. என்ன மைக் செட் வச்சிருக்கீங்க?
ஏறுது.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது
ஆ ஆ
மகேந்திரன் சிங்கராஜபுரம் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். டாக்டர் சுப்பையாபாண்டியன் நினைவு ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரியா
மெதா மெதான.
மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூரா பெப்சி என்ற முனியசாமி கலைஞான புறமா காசி ஊசி மேசியாபுரமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான இரண்டாவதாக முனியாண்டிச்சி நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக மூன்றாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவு ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி நான்காவதாக மகேந்திரன் சிங்கராஜபுரம்.
ஏ பின்னாடி பஸ் வருதுண்ணே.
ஐந்தாவதாக மாசான ஓட்டம் R S K Ryzen Azhagu Pillai Kamba. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம்,
அவ்வளோதான், ஏறிடுச்சு, ஒன்றும் பண்ண முடியாது. ஒரு வேலைக்கு தான்.
கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி.
அண்ணே மொதல் மூணை விட்டுருண்ணே, அப்படியே ஓரம் கட்டி
இரண்டா போடுமே போடுமே போடுமே. மைக்கை நல்லா லெப்ட்ல வச்சுக்க, நல்லா லெப்ட்ல வச்சுக்க.
இல்லை இல்லை ஓரம் கட்டி இல்லை ஓரம் கட்டி.
அந்த காருக்கு காரு பார்த்து போற மாதிரி லெப்ட்ல வச்சுக்க. காரு தலைவர் காரு.
ஆ ஓட்டுனேன் ஓட்டுனேன், இந்த கூட்டத்தில் ஓட்டுனேன்.
இரண்டாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிபிபி ஆகணும். மூன்றாவதாக முனியாண்டி நினைவாக கலைஞர் நான்காவதாக வந்து கொண்டிருப்பது
மெதுவா மெதுவா
ஆதிலிங்க ஈஸ்வரன் துணை இருளப்பசாமி வேடப்பட்டி அலையரசி ஊரணி.
இருங்க இருங்க இருங்க, இந்த மாடு தான் ஜெயிக்க வருது, இருங்க.
ஐந்தாவதாக ஆசிரியர், ஆறாவதாக வரலாறு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது டாக்டர் சுப்பிரமணிய நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்பிபி ஆப்பணும். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது முனியாண்டிக்கு நினைவு செல்கின்ற முத்துசாமி கலைஞானபுரம். நான்காவது ஆதிலிங்கி
ஆ ஓட்டுனேன், முன்னாடி வந்துருச்சு, ஓட்டுனேன்.
ஆதிலிங்கி ஈஸ்வரர் துணை வேடப்பட்டி சாமி அழகேட்டி ஊரணி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக ஆசியார் குடியா வேடப்பட்டி அழகிரெட்டி ஊரணியா. பைக் வண்டி அப்படியே லெப்ட்ல வச்சுட்டு அந்த காருக்கு கார் பாக்குற மாதிரி போட்டுமே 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 போட்டுமியா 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 போட்டுமியா.
லைட்டாக லைட்டாக ஓட்டுனேன், லைட்டாக ஓட்டுனேன். இந்த வரைக்கும்
கடுமையான போற வருவாத்தாளி முருகேசா, அரிநாவும் செல்வமா, ஆப்பனூர் ராஜலிங்கமா.
ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
கடுமையான போராட்டம்யா. ஓட்டுனா இதாயா ஓட்டு. வருவாள் முருகேசா, ஆப்பனூர் ராஜலிங்கமா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மகமாயி அம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்யூபி ஆப்பனூர் முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு டாக்டர் சுப்பிரமணியன் ஸ்ரீ துர்காம்பிகா சிவல பெரியா முனியாண்டிக்கு நினைவாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞான புறமா. கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூர் ராஜலிங்கமா, மருகால் தலை முருகேசா, அரியநாயபுரம் செல்வமா.
மெதுவா மெதுவா இந்த வாரம் வச்சுக்கோங்க. வரசை கட்டி. வேணாம் வேணாம், இப்படியே போ அப்படியே போ. அது வந்து செட்டை பிடிச்சிரும். ஓட்டிக்கோ ஓட்டிக்கணும்.
நான்காவதாக ஆர் எஸ் கே ரைசிங் அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆடிட்டர் மணலாடு. ஐந்தாவது ஆறாவது இடத்தை பிடிப்பதற்கு
ஆ சரி,
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்ஏபி ஆப்பனூர். இரண்டாவதாக டாக்டர் சுப்பிரமணியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவல பேரி. போடுமே போடுவா போடுவா நிற்கிறாது. மூன்றாவதாக முனியாண்டிக்கு நினைவாக முனியாண்டிக்கு நினைவாக எம்சி என்ற முனியசாமி கலைஞானபுரம் நான்காவதாக.
மெதுவாண்ணே மெதுவாண்ணே. ஆ சரி.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கும் போடும் போடுமே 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 போடுமே. சாமி அரோரா அரோரா ஓரமா போங்க அரோரா. முதலாவதாக மகமாயி அம்மன் துணை காரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர் முதலாவதாக.
மெதுவா மெதுவாண்ணே, என்ன மெதுவா.
இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பியா சீவலப்பேரி. மூன்றாவதாக கலைஞானபுரம் முதலாவதாக முதலாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக துர்காம்பியா சீவலப்பேரி. மூன்றாவதாக முனியாண்டிக்கு நினைவாக எஸ் என்ற முனிசாமி கலைஞானபுரம்.
எல்லாம் சேர்ந்துருச்சுண்ணே. அஞ்சு ஆறு சோடி சேர்ந்துருச்சு அப்படியே.
நான்காவதாக பதினெட்டாம் படி கருப்பசாமி துணை ஸ்ரீ கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி.
ஆ
ஐந்தாவதாக ஆர் எஸ் ரைசன் அழகு கம்பம் ஜெயமுருகன் ஆடிட்டா கடலாடி. அண்ணே பச்சை கொடி பச்சை கொடி பச்சை கொடி.
இறங்கிட்டேன். ஏ கொடியை கொடுண்ணே. கொடி கொடுக்காத மாடு நம்பரில் வச்சுன்னா என்ன செய்வாங்க? கொடி கொடுத்தா தான் பரிசுன்னு சொல்லுவாங்க. அவன் உங்க மேலே தான் தப்பு சொல்லுவாங்க. ஏழு ஏறுனா ஏறு.
ஒரு மாடு தானே, ஏழு மாடு போயிடுச்சுல.
போயிட்டு போயிட்டு ஓட்டு. என்னாச்சு? அவுக்குறாங்களா? கீழே விழுந்துருச்சா? ஆ ஓடிக்கோ. ஆ ஆறு கோடி வலுவா போறாங்களோ? ஓடிக்கோ, முன்ன வச்சுக்கோண்ணே. மாறுதானே? ஓடிக்க ஓடிக்க ஓடி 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 ஓடி. இப்படி நடுவில் சைடில் இருந்து ஓட்டல இருக்கு.
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சீவல பெரியா
மெதுவா மெதுவானே மெதுவானே.
கடுமையான போராட்டம். சீவல பெரியா கம்பமா, சீவல பெரியா கம்பமா, சீவல பெரியா கம்பமா, சங்கர பெரியா ஆப்பனூரா. போடுமே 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 ஆப்பனூரா. கட்டாளங்குளம் கூழாங்காலா வருவான்காலை முருகேசா மாணவர்கள் மாசானமா சக்கமால்புரம் செல்வமா வரவரும் கலசிருக்கும் கருப்பு துறையா அஞ்சானூர் செல்வமா ஆப்பனூர் ராஜலிங்கமா.
ஆ தூக்கி ஓட்டுங்க அப்படியே. ஆ அப்படியே ஓட்டி. ஆ
முதலிடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம்.
ஓட்டிவாங்க, அப்படியே ஓட்டிவாங்க.
அஞ்சு அஞ்சு தாயா, அஞ்சு பேரெல்லாம் அஞ்சு ஓலையா.
ஓட்டுனே ஓட்டு.
கடுமையான போராட்டமையா. முன்னோக்கி யாரும் மெத்தையில குண்டி வச்சு உட்காரவே இல்லையா. உழைப்பு உழைப்பு உழைப்பு. முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக துணைமாறன் கட்டாளங்குளம் ஹசன் அக்சன் கூழாங்கால். மூன்றாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது பி கே கருத்தபாண்டியன் சங்கரப்பேரி. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூர். பக்கவாட்டில் வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் கே ரைசன் அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆடிச்சர் கடலாடி. ஓட்டுனா இதாயா ஓட்டு.
மெதுவா மெதுவானே மெதுவானே. இருங்க இருங்க, திருநாகரன் பின்னாடியே வர்றாரு.
முதலாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான புற உமைமாறன் கட்டாளங்குளம் ஹசன் அக்சன் கூழாங்காலா, ஆர் எஸ் கே ரைசன் அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆடிட்டர் கடலாடியா, பி கே கருத்தபாண்டியன் சங்கர பெரியா, மகமாயம்மன் துணை மாரியம்மா டிஎன்இபி ஆப்பனூரா.
மெதுவா கொஞ்சம். ஆ
கடுமையான போராட்டம். முதல் இடத்தை பிடிப்பதற்கு. பைக் வா, பைக் வா.
கடுமையா இந்த பைக்கை நிப்பாடுங்கப்பா. ஏய், இந்த பைக்கை நிப்பாடுங்கப்பா. ஏப்பா இந்த வண்டி ஒரு வண்டிக்காரன். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு மறுநாள் தலை முருகேசா, மறவர்கள் செல்வம் கருப்புத்துறையா, ஆப்பனூர் ராஜலிங்கமா, சக்கமால்புரம் செல்வமா, பாடுவனந்தல் மாசானமா? முதலாவதாக டாக்டர் சுப்பியாபன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. இரண்டாவதாக இரண்டாவதாக உமைமாறன் கத்தாளங்குளம், உமைமாறன் கத்தாளங்குளம் அசன் அச்சன் பூலாங்காய்.
வாணே வாணே வாணே.
மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். நான்காவதாக பி கே கருத்தப்பாண்டியன் சங்கரப்பேரி. ஐந்தாவதாக ஆர் எஸ் கே ரைசன் அழகு பிள்ளை கம்பம், ஜெயமுருகன் ஆயிச்சல் கடலாடி. ஐந்து வண்டிகள் தனியாக, ஐந்து வண்டிகள் தனியாக. கடுமையான போராட்டமே. முதலிடத்தை பிடிப்பதற்கு ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. வரதா வண்டியில இருக்கியா? போடு மைக்கோட்டு, போடு முறை மைக்கோட்டு, போடு முறை மைக்கோட்டு. ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. அப்பனூரா சிவல பெரியா, அப்பனூரா சிவல பெரியா, அப்பனூரா சிவல பெரியா, அப்பனூரா சிவல பெரியா. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. கடுமையான போராட்டமியா. அப்பனூரா சிவல பெரியா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. ரெண்டு பேரும் வருது கட்டல. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. அப்பனூரா சிவல பெரியா. ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில இருக்க, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா, ரெண்டு பேரும் வண்டியில இருக்கா. ஓட்டாளி பாத்துக்கிறாரு. ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா. அப்பனூரா சிவல பெரியா, அப்பனூரா சிவல பெரியா, அப்பனூரா சிவல பெரியா.
தாள
நல்ல ஓட்டியா.
ராஜலிங்கமா முருகேசா, ராஜலிங்கமா முருகேசா, ஆப்பனூரா சிவல பெரியா, ஆப்பனூரா சிவல பெரியா. ரெண்டு பேரும் வண்டியில இருக்கிறேன். யாரு யாரும் இறங்க கூடாது. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவதாக மகமாய மந்துணை மாரியம்மாள் டிஎன்இபியா. கடுமையான போராட்டத்திற்கு ஒரு முதலாவது உமையமாறன் கட்டாலங்குளா அசன் அக்சன் பூலாங்கால் முதலாவதாக.
ஏய்
இரண்டாவதாக மகமாய மந்துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையாப்பன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. முதலாவதாக கன்னிச்சாமி தேவர் நினைவாக உமையமாறன் கட்டாலங்குளம் அசன் அக்சன் பூலாங்கால் முதலாவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை. இரண்டாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். மூன்றாவதாக டாக்டர் சுப்பையாப்பன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. ஓட்டி வருகின்ற சாரதி மறுகால் தலை முருகேஷ். கடுமையான போராட்டம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க, இப்படியே ஓட்டிக்கணே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக டாக்டர் சுப்பையாப்பன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி இரண்டாவதாக.
ஓட்டினேன் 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 ஓட்டினேன்.
மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர். முதலாவதாக கன்னிச்சாமி தேவர் நினைவாக உமைமாறன் கட்டாளங்குளம் அசன் அக்சன் பூலாங்கால். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையாப்பன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர்.
கொஞ்சம் மெதுவா மெதுவா.
முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கன்னிச்சாமி தேவர் நினைவாக உமையமாறன் கட்டாளங்குளம் அசன் அக்சன் பூலாங்கால். இரண்டாவதாக டாக்டர் சுப்பையா பாண்டியன் நினைவாக ஸ்ரீ துர்காம்பிகா சீவலப்பேரி. மூன்றாவதாக மகமாயம்மன் துணை மாரியம்மாள் டிஎன்இபி ஆப்பனூர்.
ஓட்டினேன் ஓட்டினேன் ஓட்டினேன்.
யாரும் மறிக்க கூடாது, யாரும் மறிக்க கூடாது. என்ன பேரு?
ஓட்டிக்க ஓட்டிக்க, அப்படின்னு நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க.
தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு, தள்ளி போடு. முதலாவதாக வெற்றி பெற்றது
ஒன்றும் பண்ண முடியாது.
இறங்குடா.